ரூபாயில இருந்து நாற்பது ரூபா வரலையும் விலை அதிகம் அதிகரிக்க வாய்ப்பு. குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரத்துக்கு விற்பனை செய்யலாம். ஒரு ஏக்கரில் ஒரு லட்ச ரூபா மாதம் ஒரு லட்ச ரூபா கண்டிப்பாக சம்பாதிக்கலாம்.
வணக்கம் வேளாண் டிவி நேயர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் அரியாவூர் பகுதியை சேர்ந்த குமாரண்ணனை மீட் பண்ண வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வளர்த்து அதை எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதோட சாகுபடி முறையும் அதோட வரவு செலவு கணக்கையும் இதில் எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி முழு தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்க.
அண்ணா உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
நன்றி நன்றிங்க. ஆ ஆ
ஓகேண்ணா, இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரை சாகுபடி நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
முருங்கைக்கீரை வந்து ஒரு இருபது வருஷம் காலமாக அந்த பயிர் பண்ணிக்கிட்டு வராங்க.
இருபது வருஷம் காலம். சூப்பர்ண்ணா. இந்த முருங்கைக்கீரையை நடவு பண்ணோம்னா நிலத்தை நம்ம தயார் செய்யணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க முதல்ல?
நல்லா க உழவு தரமாக நல்லா உழவு ஓட்டி போட்டு கோடையில் உழவு செஞ்சு திருப்பி மறுபடியும் நல்லா பயிர் செய்கிறப்போ நல்லா உழவு செ உழவு பண்ணி உழவு போட்டு பாறை கத்திரிக்கு பயிர் செய்கிற மாதிரி ரெண்டரைக்கு ப நல்லா அகலமான பாறை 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 பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி வித்தியாசத்தில் நடவு நடவு செய்யணும்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து எத்தனை சென்ட்டில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் பயிர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு நமக்கு வந்து விதையாக நடவு பண்ணணுமா இல்லை கண்ணா வாங்கிட்டு வரணுமாங்கண்ணா?
விதை விதையாக நடவு செய்யணும். ஒரு கன்று வந்து ஒரு ஒரு விதை வந்து ஒரு ரூபா நல்லா தரமான விதையாக உற்பத்தி செஞ்சு நல்லா எடுத்து ரெண்டரை அடிக்கு ஒன்று விதையை ரெண்டு அடி மூணு அடி வரலையும் நல்லா தூர தூர ப பயிர் செய்யணும்.
ஓகேண்ணா. இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு எத்தனை விதை தேவைப்படும்?
ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் விதைகள் தேவைப்படும்.
மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் கூட போகலாம்.
மூவாயிரம் நாலாயிரம் கூட போகலாம். மூவாயிரம் ரூபா மூவாயிரம் கன்று கண்டிப்பாக விதை தேவைப்படும்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ விதை செலவு மட்டும் நமக்கு மூவாயிரரூவா ஆகுது.
மூவாயிரம் ரூபா கண்டிப்பாக ஆகும். ஆமாம்,
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இது நடவு பண்ணுறதுக்கு ஆள் கூலி அதெல்லாம் தேவைப்படுங்களா?
கண்டிப்பாக. நாங்கள் எங்களுக்கு சொந்த ஆளாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை கண்டிப்பாக பார் இழுக்கிறதுக்கு விதை விதை நடுறதுக்கு கண்டிப்பாக ஆள் தேவைப்படும்.
இங்கே லோக்கலில் ஆள் கூலின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஒரு குழி இரநூத்தம்பது ரூபா லோ லோக்கலில் ஆள் கூலிக்கு இரநூத்தம்பது ரூபா வரலையும் ச கேட்பாங்க.
ஒரு ஒரு ஏக்கர் நடவு பண்ணணும்னா எத்தனை பேர் நமக்கு தேவைப்படுவாங்க ஆள் கூலி?
அது வந்து பா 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 பார் செய்கிறதுக்கு வந்து ஒரு நாலு ஆட்களுக்கு தேவைப்படும். இரநூத்தம்பது ரூபா மேனி அவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா அறநூறுபா முன்ன தான் இரநூத்தம்பது ரூபா அறநூறுவா மேனி பா பா பயிர் செய்கிறவங்களுக்கு பார் கட்டுறவங்களுக்கு தேவைப்படும்.
ம்
அடுத்தது வந்து விதை நடுறவங்களுக்கு நாலு ஆட்கள் நாலு ஆட்கள் தேவைப்படும்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே. இப்போ வந்து இப்போ நட்டுட்டோம். நட்டுலேருந்து எத்தனாவது நாளில் இது வந்து நமக்கு அறுவடைக்கு வரும்ண்ணா?
கிட்டத்தட்ட நாற்பது விட்டு அறுபது நாள் வந்து அறுவடை செய்யலாம்.
அறுவடைக்கு வந்துடும்.
ஆமாம்,
இப்போ வந்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதுங்களா?
கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். மயில் தொல்லை அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து வெயில் அதிகமாக இருந்தால் கன்று முளைத்து வராது. வெயில் இல்லாத சீசனில் வந்து நடவு செஞ்சுக்கணும்.
ம்
ரெண்டாவது நாங்கள் ஊடு பயிராக வந்து புளிச்ச விதையை ஊனி விட்டுருவோம். அப்படிங்கும்போது மயில் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்காது. புளிச்ச விதை அதிகமாக ஊன்றாங்க, மயில் தொல்லை அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இதை ஒரே ஒரு பிரச்சனை மயில் தொல்லை மட்டும்தான்.
ஆமாம்,
ஓகே ஓகேண்ணா. இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் இந்த பூச்சி நோய் இதெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா?
பூச்சி நோய் கண்டிப்பாக உண்டு. அறுவடை ஆனதுக்கப்புறம் ஒரு பத்தே நாள் தளவு வரும் பொழுது கண்டிப்பாக பூச்சி மருந்து அடித்தே ஆகணும்.
பூச்சி மருந்து என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க?
இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு ஏக்கருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மூணு ட்ரிப்பு அடிச்சுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாக. ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இதை ஸ்டார்டிங்கில் இந்த கன்று வைக்கும் போது எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிங்களா, இல்லை நீங்கள் மார்க்கெட்டுக்கு நார்மலாக கொடுக்கறதுக்கு வச்சிங்களா?
எக்ஸ்போர்ட்டர் தான் கொடுக்கணுங்கிறதுக்காக வச்சது.
ஓகே ஓகேங்கண்ணா.
அவங்க நடவு செய்ய சொல்ல தான் நான் நட்டேன் நட்டேன் அதோட அவங்களுக்கு இல்லாத சீசனில் ப ப இதில் பட்சத்தில் நான் மார்க்கெட்டுக்கும் வீட்டுக்குவேன்.
அப்படிங்க. சரி, ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து எந்த சீசனில் அவங்க வாங்கிக்கிறாங்க, எந்த சீசனில் நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொடுக்குறீங்க?
எல்லா நாளும் மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். எல்லா நாளும் வாரத்தில் மூன்று நாட்கள் எக்ஸ்போர்ட்டருக்கு கொடுப்போம்.
ஓகே ஓகே.
அப்புறம் ம மற்ற எல்லா நாட்களுக்கும் மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம்.
இப்போ வந்து மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதுங்கன்னா எக்ஸ்போர்ட்டர்ஸ்ட்டு என்ன ரேட்டு போகுது?
மா எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு வந்து ஒரே ரேட்டாக அவங்க கொடுத்துருவாங்க. மார்க்கெட்டுக்கு போகும்போது விலை ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக வரதான் செய்யும்.
குறைஞ்சபட்சமாக என்ன ரேட்டுண்ணா இருக்கும்?
இருபது ரூபாயில இருந்து நாற்பது ரூபா வரலையும் விலை அதிகம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு.
ஓகே. இப்போ எக்ஸ்போர்ட்டர்ஸ்னா ஒரு
ஒரே விலையாக கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன விலை மார்க்கெட்டுக்கு என்ன பருவம் விற்கிதோ அதோட அவங்க ஒரே ரேட்டு, அவங்க நாற்பது ரூபாய்க்கு விற்றாலும் இருபது ரூபாய்க்கு விற்றாலும் நம்மளுக்கு ஒரே ரேட்டாக கொடுத்துருவாங்க.
இப்போ என்ன ரேட்டுக்குண்ணா போயிட்டுருக்கு?
இப்போலாம் முப்பது ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு.
முப்பது ரூபா. சூப்பருங்கண்ணா. இப்போ வந்து ஒரு செடியிலேருந்து எத்தனை கட்டு நம்ம அறுவடை பண்ண முடியும்?
ஒரு செடி கண்டிப்பாக மாதம் ஒரு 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 கட்டு கண்டிப்பாக சூறாவலும் ஒரு கட்டுலேருந்து இரண்டு கட்டு வரலையும் விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே. நட்டதுலேருந்து நாற்பதாவது நாளில் அறுவடை பண்ணலாம்.
நாற்பது நாள் அறுவடை.
அப்புறம் மாதம் மாதம் அறுவடை பண்ணலாங்க.
ஆமாம், மாதம் மாதம் அறுவடையாக செய்யலாம்.
இது எப்படி வருஷம் ஃபுல்லாக அறுவடை பண்ணலாங்களா, இல்லை இதுக்குன்னு சீசன்னு இருக்குதுங்களா?
அப்படின்னு கிடையாது, இருபது எல்லா நாட்களையுமே பயிர் செய்யலாம்.
ஓகே. இப்போ மாதம் மாதம் ஒரு ஒரு செடியிலேருந்து ஒரு ஒரு கட்டு கிடைக்குது.
ஒரு க கண்டிப்பாக ஒரு கட்டுலேருந்து இரண்டு கட்டு வரலையும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே ஓகேண்ணா. அப்போ நம்ம நாலாயிரம் செடி வச்சுருக்கோம்னா நாலாயிரம் கட்டு தாராளமாக எடுக்கலாம்.
கா தாராளமாக விழும்.
சரி, ஓகே ஓகே, சூப்பருங்கண்ணா. ஆனால் இப்போ வந்து இப்போ அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணுறது இப்போ நீங்களே பண்ணுவீங்களா, இல்லை அறுவடை பண்ணுறதுக்கான சிரமங்கள் ஏதாவது இருக்குதுங்களா?
கண்டிப்பாக இது இரவு நேரத்தில் எக்ஸ்போர்ட்டர்ஸுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க இப்போ கேட்குற டயத்தில் நம்ம கொடுத்துருவோம். மார்க்கெட்டுக்குன்னு அனுப்பும்போது இது கொட்டி போயிடும்.
Okay okay.
So ஆகையினால கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் கொண்டு போய் இதை சேல்ஸ் பண்ணி ஆகணும்.
ஓ
அப்படிங்கும்போது இரவு நேரங்களில் தான் ஒரு மணிக்கு வெட்டினோம்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம்னா கொண்டு போகும் பொழுது மூன்று மணிக்கு கொண்டு போய் விற்பனை செஞ்சோம்னா அவங்க ஆறு மணிக்குள்ளே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்க ஏழு மணிக்குள்ளே வீட்டில் சமைக்கிறவங்க சமைச்ச சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா பிரிட்ஜில் வச்சுக்குவாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இது அறுவடை பண்ணுறதுக்கு நம்ம தனியாக ஆள் கூலி வரமாட்டாங்க.
இரவு நேரங்கிறதுனால யாரும் வருவது கிடையாது. இதனால் அதனால தான் இந்த பயிர் யாருமே விரும்பி அது கஷ்டமாக இருக்கிறதுனால தான் யாரும் விரும்பி செய்ய மாட்டாங்க.
ஓகே ஓகே okay okay okay
கஷ்டப்பட்டாலும் பலன் இருக்குது, அதிகமாக லாபகரமான ஒரு தொழில் இது.
ஓகே ஓகேண்ணா. இதில் வந்து நிறைய மருத்துவ பயன்களும் இருக்குது. இதை வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி ஏற்றுமதிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
கண்டிப்பாக
இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
இது வந்து இதை ஜூஸ் வச்சு சாப்பிட்டோம்னா என்ன, இந்த முருங்கைக்கீரையை பொறுத்தவரையிலும் எல்லா கீரை வகைகளோட முருங்கைக்கீரையில் அதிக அளவு மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால இதை சூப்பு வச்சு அதிகமாக ச சாப்பிட்றதுனால அதிக சேல்ஸ் ஆகுது, அதிக விற்பனை வந்து அதிகமாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. அதான் நிறைய.
மற்ற காய் கீரை வகைகளோட இந்த முருங்கைக்கீரையை பொறுத்தவரையிலையும் அதிக அளவு விற்பனையாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இதை வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி பவுடராக மாற்றி வெளிநாடுகளுக்கெல்லாம் நிறைய பேர் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆனால் இப்போ வந்து இதை இலைக்கு மட்டும் நீங்கள் வளர்க்குறீங்களா, இல்லை காய்க்குமே வளர்க்குறீங்களா?
இன்னமும் சொல்ல போனால் கீரைக்கும் விடலாம். ரெண்டு அதுக்கு அடுத்தபடியாக காய்க்கு விட்டோம்னா கா காயும் நல்லா பூ, அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் பூவு பூ நல்ல ஒரு நல்லா சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஓகே
பூவு பூவு அங்கே மார்க்கெட்டை பொறுத்தவரையிலையும் மார்க்கெட்லேயும் இருபது ரூபாய்க்கு போகுது, எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் இருபது ரூபாய்க்கு கொடுத்தோம்னா பேக்கிங் பண்ணிக்கலாம்.
ஓகே
அருமையான ஒரு பூ பூவும் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக காய்க்கு விட்டோம்னா நல்லா லென்த்தான காயும் வரும். நல்லா இப்போ இந்த நேரத்துக்கு காயெல்லாம் ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா ஒரு கிலோ நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்குது.
ஓகே ஓகே.
நல்லா காய்க்கும் விட்டுக்கலாம்.
இப்போ வந்து இந்த விவசாயம் உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக இருக்குது அப்படி தானேங்கண்ணா?
கண்டிப்பாக ஒரு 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 ஏக்கரில் ஒரு நா ஒரு தடவை வெட்டினோம்னா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரத்துக்கு விற்பனை செய்யலாம். செலவு வந்து எடுத்துக்கொண்டோமேனால் கரண்ட்டு பிரச்சனைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயில் இன்ஜின் தான் கொஞ்சம் செலவாகும். இல்லை இல்லைன்னா கரண்ட்டு பிரச்சனை இல்லைன்னா க ஒன்றுமே சில செலவுங்கிறது எதுவுமே கிடையாது. போக்குவரத்து செலவுக்கு மட்டும்தான், மருந்து செலவு, உரச்செலவு இவ்வளவு தான். கொஞ்சம் மிஞ்சி போனால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு தடவைக்கு ஒரு ஏக்கரில் குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கண்டிப்பாக விற்க வெட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் ரூபா செலவாகும். மீதி தொண்ணூறாயிரம் ரூபா கண்டிப்பாக அதில் லாபம் இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ விவசாயம் ரொம்ப வந்து நஷ்டமான தொழில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை சொல்கிறாங்க.
ம்
கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து விவசாயத்தை பற்றி இப்போ நீங்கள் இந்த விவசாயம் பண்ணுறீங்க, எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்கண்ணா நீங்கள்?
கிட்டத்தட்ட நைன்ட்டி ஒன்ல நான் காலேஜ் முடித்து நைன்ட்டி ஒன்லேருந்து இந்த விவசாயம் எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கும் விவசாயம் பண்ணிக்கிட்டு வர்றேன். இதில் வந்து இல்லை நஷ்டங்கிறதுக்கே வேலையில்லை. உழைக்காதவன் உண்ணலாகாது. எந்த தொழிலுமே உழைச்சாதான் கஷ்டப்பட்டாதான் அந்த பலனை அனுபவிக்க முடியும். இது நான் கஷ்டப்பட்டோம்னா கண்டிப்பாக இதில் லா நஷ்டங்கிறதுக்கே வேலை கிடையாது. நல்ல லாபகரம் விவசாயங்கிறது ஒரு லாபகரமான தொழில் தான். ஏன்னா சுய உத யாரோட உதங்க தேவையில்லை, யாரோட அடிமை தொழில் கிடையாது. நம்ம உழைப்பு, நம்ம எந்த நேரத்துக்கு வேணாலும் உழைக்கலாம், எப்போ வேணாலும் செய்யலாம்.
ம்
அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு லாபகரமான ஒரு தொழில் தான் விவசாயம். நல்லா ஒரு முருங்கைக்கீரையை வந்து நல்லா இன்னும் நல்லா செஞ்சோம்னா இன்னும் நல்லா மென்மேலும் உழை உழைச்சி முன்னேறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இருக்க இளைஞர் சமுதாயத்துக்கு இப்போ நிறைய பேர் ஐடி வேலை அது இதுன்னு எல்லாம் ஃபாரினுக்கு போயிடுறாங்க.
ஆமாம்,
விவசாயத்துக்கு யாருமே வரதில்லை. அவங்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக லேண்டு உள்ளவங்க நீங்கள் வெளியில் போய் சம்பாதிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு லேண்டில் ஒரு ஏக்கரில் நீ பயிர் செஞ்சோம்னா குறைஞ்சது நீங்கள் போய் வெளிநாட்டுக்கு போனாலும் ஒரு மாதம் எப்போ குறையும் குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபா இல்லைன்னா எழுபதாயிரம் ஐம்பது எண்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா வரையிலும் சம்பளம் தருவாங்க. அதை இங்கே மாதம் ஒரு லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கரில் கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி வசதி இருந்து நில வசதி இருந்தால் ஒரு ஏக்கரில் ஒரு லட்ச ரூபா மாதம் ஒரு லட்ச ரூபா கண்டிப்பாக சம்பாதிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. இது வரைக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகே, நன்றி
இதுவரையும் எங்களுக்காக ஒத்துழைச்சு இந்த விவசாயத்தை பற்றியும் இதில் இருக்க வரவு செலவு கணக்கையும் ரொம்ப டீட்டெயிலாக எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
நன் நன்றி நன்றி.
ஓகே.